அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ் ஓதும் வந்து நம்ம துவா செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், உன் கலாமை நாங்கள் ஓத ஆரம்பிக்கிறோம். உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய மென்மையின் பொருட்டாலும் உன்னுடைய வல்லமையின் தகுதியும் பொருட்டாலும் எங்களுக்கு கிருபை செய்யலாம். ரப்பி ஜிதினி இல்மா, எல்லா கல்வி ஞானத்தையும் அதிகமாக்கி எல்லாம். யா அல்லாஹ், என்னிடத்து யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் உன்னுடைய மகா கருணையும் கிருபை ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய ஆசீர்வாதமும் உன்னுடைய எல்லா வல்லமையை கொண்டு கிருபை செய்யலாம். உன் கவியுடைய சலவாத்தை கொண்டும் கிருபை செய்யலாம். சீமான பெருமான வல்ல பெரியவனே, இந்த குரானை எங்கள் மனத்தில் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையலாம். இம்மைக்கும் மறுமைக்கும் இந்த குரானுடைய பாக்கியமும் எங்களுக்கு ரமத்தாவும் ரத்தாவும் கிடைக்கிற பாக்கியத்தை கிருபை செய்யலாம். யா அல்லாஹ், நீ வந்து சீனா தேசம் போய் கூட கல்வியை கற்றுக்குன்னு சொன்னேன். ஆனால் இப்போ உள்ள ரசூலுல்லாஹுடைய உம்மத்திற்கு விரலை வச்சா பாடம் சொல்லி கேட்க பாடம் படிக்கிற மாதிரி எங்களுக்கு அமைச்சிட்டு இலவாக்கி வச்சுட்டு லேசாக்கி வச்சுட்டு ரஹ்மானே, உனக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ். அதனால எல்லா மக்களும் ஓதிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கி வச்சிடலாம். யாரும் உன்னோட சபை இதில் வந்து நின்று எனக்கு ஓத தெரியாதுன்னு சொல்கிற அளவுக்கு யாரையும் வச்சிட ரஹ்மானே. ஏன்னா இந்த செல்லை ரொம்ப பேருக்கு கிடைக்கல, ரொம்ப பேருக்கு அறிவும் ஞானமும் இல்லை, படிப்பறிவும் இல்லை, சொல்லறிவும் இல்லை, கேட்குறதுக்குள்ள வசதியும் இல்லை, எவ்வளவோ வேதனையில் இருக்காங்கிறப்ப எல்லாரையும் மன்னிச்சிரு. மன்னிச்சு அவங்களுக்கு நீ எல்லா முஸ்லீமுக்கும் நீ கருணை காட்டுன்னு நாங்கள் உன்னிட்ட துவா செய்கிற ரப்பு. எங்களுக்கும் என்னட்ட ஓதுறவங்களுக்கும் உன்னுடைய மகா கருணையும் கிருபை ரஹமத்தும் கிருபை செய்யலாம். யார் சொல்லாக உண்டு கபூல் செய்யலாம். எங்களுடைய எல்லா ஹாஜத்தையும் நிறைவேற்றி வையலாம். இன்னும் எங்களுக்கு என்ன கேட்குறதுன்னு தெரியல. உன் தகுதி தக்கவாறும் உன் கவியுடைய தகுதி தக்கவாறும் எங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா நீ வல்லமையும் தகுதியும் உள்ளவன். ஆமீன், ஆமீன், ஆமீன். இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா நம்பர் படிக்க போகிறோம். நம்பர் படிக்க சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். அது போட்டால் தான் உங்களுக்கு தெரியும், அதனால் போட்டு சொல்லித்தரேன். இப்போ எப்படி அப்படின்னா, ஒன்றுங்கிறது இப்படியே வரும். அரபுலையும் ஒன்று இப்படியே வரும். ரெண்டுங்கிறது எப்படி வரும்னா, இந்த நம்ம 6 போடுவோம், 7 போடுவோம். 7 போடும்போது இப்படி வரும். இதுதான் 2. இப்போ நம்ம 1 2 3 தமிழில் போடுவோம்ல, அதில் 7 இப்படி போடுவோம்ல, அது வந்து இப்படி இருக்கும், இந்த வலது பக்கம் இருக்கும். இது வந்து இடது பக்கம் இருக்கும், லைட்டாக அப்படி வளைஞ்சிருக்கும். இதுதான் 2. மறுபடியும் சொல்லித்தரேன், நம்ம போடுற 7 இங்கே தலையில் இருந்தால் இங்கே 2. மறுபடியும் சொல்லித்தரேன், 1ங்கிறது இப்படியே தான் இருக்கும். 2ங்கிறது நம்ம போடுற 7, நம்ம 7 இப்படி தான் போடுவோம், இப்படி தலையில் போடுவோம், இந்த பக்கம் போடுவோம். அந்த 2 தலையில் போட்டோம்னா லைட்டாக அப்படி வளைச்சிருப்பாங்க. அதுதான் இந்த அரபுல குரானில் 2. நான் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து என் சேனலை போட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்கும், நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதுதான் இங்கே 2. அப்புறம் 3ங்கிறது இப்படி போட்டு, இப்போ நம்ம 3 போடுவோம்ல, இப்படி போடுவோம் 3. அந்த 3 தான் இங்கே எப்படி இருக்கும்னா, எப்படி இருக்கும், தலையில் இருக்கும், இப்படி இருக்கும். 3 வந்து இப்படி படுத்த மாதிரி இருக்கும். இங்கே அரபுவில் எப்படி இருக்கும், 3 இப்படி இருக்கும். இந்த 3 நம்ம நேராக நிற்கிற மாதிரி போடுவோம். இங்கே 3 தலை இப்படி சாஞ்சு படுத்துருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. 1 இது மாதிரியே இருக்கும். 2 வந்து 7 வந்து தலையில் போட்டால் அதுதான் இங்கே அரபுல 2. 3 நம்ம போடுற 3 வந்து 1 2 3ல் போடுற 3 இங்கே மேலே படுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே 3. நீங்கள் பார்த்தா தான் தெரியும், அந்த 3 மாதிரி இருக்கும். அதுதான் அரபுல 3. அப்புறம் 4 பாருங்கள். 4 எப்படி இருக்கும்னா, இப்படி ஒரு கோடு வச்சு எப்படி இருக்கும், இப்படி வந்து இப்படி மேலே போயிருக்கும், கொஞ்சம் லைட்டாக மேலே போயிருக்கும். 4 இப்படி வந்து இப்படி மேலே போயிருக்கும். அதுதான் இங்கே 4. மறுபடியும் சொல்லித்தரேன். 3எல்லாம் நீங்கள் மறுபடியும் பார்த்து பார்த்துக்கிறங்க. 4 வந்து எப்படி இருக்கும், இப்படி வளர்ந்து இப்படி மேலே போயிருக்கும், ஒரு கோடு மாதிரி மேலே கொஞ்சம் லைட்டாக மேலே சின்ன கோடு மாதிரி மேலே போகும். அதுதான் இங்கே 4. அப்புறம் 5ங்கிறது எப்படின்னா, இந்த என்ன சொல்கிறது, தலப்பா கட்டி கேப் போடுவோம்ல, தலப்பா கட்டி கேப் போட எப்படி போடுவோம், இப்படி போடுவோம். இப்படி வந்து இப்படி இருக்கும், இப்படி வந்திருக்கும். இதுதான் அரபுல எப்படி 5. நீங்கள் பார்த்ததுமே தெரியும். அது என்னது, என்ன சொல்கிறது, இந்த டைமண்ட் மாதிரி இருக்கும். அதுதான் இங்கே வந்து அரபுல 5. அப்புறம் 6 எப்படி இருக்குன்னு பாருங்கள். 6 வந்து நம்ம 7 போட்டோம்ல, அந்த 7 இங்கே போட்டோம்னா என்ன ஆயிரும், 6000. நம்ம 1 2ல் சொன்னேன்ல, இந்த 2க்கு தலைகீழ வந்தால் 7, தலைகீழ வந்தால் 2. அந்த 7 வந்து 7 மாதிரியே போட்டோம்னா இங்கே 6. மறுபடியும் சொல்லித்தரேன். 2 வந்து நம்ம போடுற 7 தலைகீழ இருந்தால் 7. இந்த 6 வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம போடுற 7 1 2 3 4 5 6 7 போடுவோம்ல தமிழ் பாடத்தை படிக்கும்போது, அந்த 7 போட்டால் இங்கே 6. அப்போ என்ன, 2க்கு இந்த பக்கம் இருக்கும், 6க்கு இந்த பக்கம் திரும்பி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. 2க்கு இடது பக்கம் வரும், 6க்கு வலது பக்கம் வந்துடும். ஒன்று முறை ஒரே கோடு தான். இந்த மேலே உள்ள கோடு 2க்கு இடது பக்கம் வளைஞ்சு நீளமாக போட்டிருப்பாங்க. 6க்கு நம்ம போடுற 7 மாதிரி வலது பக்கம் வந்திருக்கும். ஆமாம், நான் சொல்கிறேன், அது திரும்ப திரும்ப நீங்கள் என் சேனலை போட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது விளங்கிடும். அப்புறம் இங்கே 6 சொல்லிட்டேன். 7 வந்து எப்படின்னா, சரி இதெல்லாம் அழிச்சிடுவோம், இடம் இல்லை. முதல்ல போட்டதில் அதில் வரும், நீங்கள் பார்த்துக்குங்க. 7 வந்து எப்படின்னா, தலைகீழ இருக்குது, எப்படி எழுதுறதுன்னு தெரியல. இதுதான் 7. சும்மா ஒரு கோடு மாதிரி போட்டிருப்பாங்க, அதுதான் இங்கே 7. இந்த மாதிரி ரெண்டு கோடு வந்து இப்படி திரும்பி இருக்கும். அதே நேரம் அதுவும் இடது பக்கம் தான் இருக்கும். இதுதான் 7. நீங்கள் குரான் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது விளங்கும். 6க்கு 7 மாதிரி உள்ளது, நம்ம போடுற 7 தான் இங்கே 6. 7 வந்து இப்படி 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 ஒரு மாதிரி வளைஞ்சு ஒரு கோடு மாதிரி போட்டிருப்பாங்க 7. அப்புறம் 8 பாருங்கள். இந்த கோடையை இப்படி தலைகீழ போட்டிருப்பாங்க, இதுதான் 8. இந்த கோடு வளர்த்தி இப்படி இப்படி சாஞ்சிருந்துன்னா 7. இந்த கோடு இப்படி கவுத்தி இருந்துச்சுன்னா 8. நான் போட்டதை நீங்கள் பாருங்கள், அதே மாதிரி குரானில் பாருங்கள் இருக்கும். இந்த கோடு இப்படி வளைஞ்சிருந்துச்சுன்னா 7, அந்த கோடை கவுத்தி இருந்துனோம்னா 8. அப்புறம் 9, நம்ம போடுற 9 மாதிரியே வரும். நம்ம எப்படி 1 2 3 9 போடுறோம் அந்த மாதிரியே வரும். அப்புறம் 10 இது அதே மாதிரியே வரும். 1 போட்டு 0 போட்டால் 10 வருதுல, அதே மாதிரியே என்ன வரும், 10 வரும். அதே மாதிரி நம்ம போடுற தலைகீழ போட்ட 2 போட்டு 0 போட்டால் 20.
நம்ம தமிழில் வந்து 1 2 போடுற மாதிரி தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் என் சேனலை போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்குவீங்க இன்ஷா அல்லாஹ். 7 வந்து இப்படி கவுத்திருக்கும், இப்படி இப்படி சாஞ்சிருக்கும். 8 வந்து இப்படி கீழே கவுத்தி இருக்கும். 9 9 மாதிரியே வரும், 10 10 மாதிரியே வரும். ஈஸியாக இருக்கும். எனக்கு யாருமே, நான் சொன்னேன்ல, எந்த ஆளுமே எனக்கு சொல்லிக் கொடுக்கல, இதையும் நானே தான் பழகிக்கிட்டேன். அது மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் என்ன செய்யணும், பார்த்து பழகிக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ பாடத்துக்கு போமா? சரி. பாடத்தில் எத்தனை பக்கம் பாடம் சொல்லி கொடுக்க போகிறேன்னா 12ஆம் பக்கம் பாடம் சொல்லித்தரேன். ஏன்னா இது ஒரு சிலருக்கு தெரியும் தெரியாமல் இருக்குங்கிறக்காண்டி தான் சொல்லித்தரேன். சரி, வைக்கிறது கஷ்டமாக இருக்குது. சரி, இப்போ வந்து 12ஆம் பக்கத்தில் மின ஷைத்தான் நிறத்துக்கு கீழே ஆமினுன் ஆமினுன்னு இருக்கு பாருங்கள். ஆமினுன்னா எப்படின்னா அழிவு வச்சிருக்கு, வேலை இதுதான் குட்டி அழிவு இருக்குது. அப்போ அழிவு அழிவு அப்புறம் ஆ ஆன்னு சொல்லணும். மீமுக்கு சேர் இருக்குது. இங்கே வந்து இந்த பாடம் ஏன் போட்டேன்னா 2 3 பேச்சு வரும்ல, 2 பேச்சு வந்தால் தான் தான் சோன்னு சொல்லிக்கிறேன். அல்தோன் சபரு அண்ணுன்னு சொல்லிக்கிறேன். அடுத்து 2 சேரு வந்தால் அல்தோன் சேரு இன்னுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். 2 பேச்சு வந்தால் அழுத்தம், எல்லாமே தோன் தான். அழுத்தம் பேசு உண்ணு. இங்கே வந்து நுண்தோம் பேசு நுண்ணு. அலிபலி சர ஆ மீன் சரி மீ ஆமி நுண்தோம் பேசு நுண்ணு ஆமி நுண். போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதிக்கிறீங்க. நீங்களே நான் சொல்லி கொடுக்குற வச்சு நீங்கள் பாடத்தை விரலை வச்சு நீங்கள் குரானில் ஓதுனீங்கன்னா உங்களுக்கு பாடம் நட வந்துடும். அலிபலி சர ஆ மேலே குட்டி அழிவு இருக்குது, மீன் சரி மீன் சேருக்கு ஆமி நுண்தோம் பேசணும் ஆமி நுண். இங்கே பாயி சுன் பேலி சர்பா ஒரு நோக்கத்துக்கு கீழே இருந்தால் பே, அதுக்கு சபர் வச்சுருக்காங்க. இங்கே அழிவுக்கு அதோட பேயோட சேர்த்து கீழ் மேலே போட்டிருக்கு. அதை வந்து கொஞ்சம் மேலே ஒரு கருப்பாக இருக்கும், அதை கொஞ்சம் நீட்டி சொல்லணும், வேறு ஒன்றும் இல்லை. பே அலி சபர் பா பா அம்சா சேரி இ பாயி சீந்தோம் பேசு சொன்னும். இங்கே 2 பேசு இருக்குல்ல, நான் சொல்லியிருக்கேன். அல்தோம் சபர் அன்னு, அல்தோம் சேரி இன்னு, அல்தோம் பேசு ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. சீந்தோம் பேசு சுண்ணு. நூனுக்கு வந்தால் நுண்ணு, சீமுக்கு வந்தால் சுண்ணு. பாயி சுன். இங்கே தாபி ஒன் தேல் சருத்தா, தேய்க்கு 2 பக்கத்து மேலே இருக்குது, அதோட அழிவு சேர்ந்துருக்கு. தேலி சருத்தா நான் சொன்னேன், இந்த கோடு வந்து ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அழிவாயிரும். தேல் சருத்தா பேசர்வி தாபி ஐந்தோம் பேசு ஒன்று. கருப்பாக இருக்குது பாருங்கள், நான் என்ன சொல்லியிருக்கேன், கருப்பாக இருந்தால் ஐனு, ஐந்தோம் பேசு ஒன்று தாபி ஒன். அப்புறம் தாபி தாபி துன் தா 3 நொக்கத்து வருது, அழிவு இருக்குது அதில். தாபி தேலு சருத்தா பேசர் பி ஒரு நொக்கத்துக்கு இருந்தால் பி தாபி தேத்தம் பேசு துண்ணு தாபி துண்ணு தாபி துண்ணு.
மறுபடியும் சொல்லித்தரேன். ஆமீனுன், பாயிசுன், தாபிஉன், தாபி துன், தாபி துன். இப்போ எதுக்கு சொல்லித்தரேன்? நீங்கள் நட படிக்கணும். 30 குரான் எடுத்தாலும் சின்ன சின்ன வார்த்தையாக தான் வரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நீள வார்த்தையாக இருந்து விளங்காத மாதிரிலாம் இருக்காது. அதனால் சின்ன சின்ன வார்த்தையாக தான் இருக்கும், நீங்கள் படிச்சுக்கிறணும். அப்புறம் இது என்னது? ஜாமி உன். ஜிமல் சர் ஜா, மீன் சர் மீ, ஜாமி. கருப்பாக இருக்கு, கருப்பாக இருக்குது பாருங்கள். ஜிம் ஐந்தாம் பேசு உன், ஜாமி உன். ஜிமல் சர் ஜா, மீன் சர் மீ, ஜாமி, ஐந்தாம் பேசு உன், ஜாமி உன். சரி, அப்புறம் காலி கா என்னப்பா போட்டிருக்கு? ஹாமிதுன். ஹேல் சர் ஹா, ஹேக்கு அழிவு இருக்குது. அப்புறம் என்ன இருக்குது? மீம் சர், மீம் சர் மீ, ஹாமி, தால் தோம் பேசு துன், ஹாமி துன். ஹேல் சர் ஹா, மீம் சர் மீ, ஹாமி, தால் தோம் பேசு துன், ஹாமி துன். அப்புறம் ஹாலி துன். ஹா கார கார சொல்கிற ஹே நொக்கத்து மேலே இருக்குது. ஹேல் சர் ஹா, லாம் சர்லி சொன்னல. இந்த கோடை இங்கே, இந்த கோடு இதோட விட்டிருந்தா லாம் ஆயிடும். ஹேல் சர்ஹா, லாம் சர்லி, ஹாலி, தால் தோம் பேசு துன், ஹாலி துன். அப்புறம் இங்கே என்ன இருக்குது? தாஹிலுன். தா தாலு தால் சர் தால் அலி தவர் தா, ஹே சர்ஹி தாஹி, லாம் தோம் பேசலுன், தாஹிலுன். அப்புறம் ஜாபி உன், ஜாபி ஜாலு, ஜாபி உன். பே ஜாலல் சர் ஜா, பே சர் பி, ஐந்தாம் பேசு உன், ஜாபி உன், ஜாபி தா தாபி உன். ரைட்டாக தான் சொல்கிறேன். அப்புறம் ஜாஹிதுன், ரே ராஹி ராஹிபுன். ரேல் சர்ரா, ஹே சர்ஹி, பேத்தோம் பேசு புன், ராஹிபுன். இப்போ மறுபடியும் சொல்லித்தரேன். ரேல் சர்ரா, பே ஹே சர்ஹி, ராஹி, பேத்தம் பேசு புன், ராஹிபுன். இப்போ நட சொல்லித்தரேன். ஹாமி துன், ஹாலிதுன். இங்கே என்ன இருக்குது? தாஹிலுன், தா ஜாபி ஹுன், தாபி உன். இங்கே ஜாஹி துன், ஜாஹிபுன். ஆமாம், ரா ரேல் சர்ரா, ஹே சர்ஹி, ராஹி புன், ராஹிபுன். மறுபடியும் நட சொல்லித்தரேன். ஹாமி துன், ஹாலிதுன், தாஹிலுன், தாபிஹுன், தாஹி ராஹிபுன். நீங்கள் படிச்சீங்கன்னா நட வந்துடும் இன்ஷா அல்லாஹ். நான் தான் சொன்னேனே, நான் முதல்லலாம் வீட்டில் ஓதி கொடுக்க வந்தேன்னா என்ன செய்வேன்? வீட்டுக்கு போயிடுவேன். இப்போ நீங்கள் இப்போ செல்லில் விரலை வச்சா மறுபடியும் நீங்களே ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்கள் ஓதிக்கணுங்க இன்ஷா அல்லாஹ்.